Hello guys, welcome to Daily Rain News Vlogs. இன்றைக்கி நம்ம எந்த வீடியோவில் ரைன் எப்போ வரும், என்ன டைமிங்கில் வரும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நீலகிரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் மட்டும் லேசான மற்றும் மிதமான மழை பெய்யும் வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேற்கு திசை காற்றோட வேக மாறுபாடு காரணமாக பார்த்திங்க அப்படின்னா தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளெல்லாம் மழை வரும், மிதமான மற்றும் லேசான மழை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நிலையில் பார்த்திங்க அப்படின்னா தமிழகத்தில் ஒம்பது மாவட்டங்களில், அதாவது ஒம்பது மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் மழை வரும் ஒம்பது மாவட்டங்களில் அப்படி சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன மாவட்டங்கள்ன்றதை பார்த்துடலாம். வானிலை ஆய்வு மையம் அறிவிச்சிருக்காங்க. அதன்படி பார்த்திங்க அப்படின்னா அரியலூர், கடலூர், மயிலாடுதுறை, வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், நீலகிரி, கோயம்புத்தூர் மற்றும் தென்காசி ஆகிய மாவட்டங்களில் மிதமான மற்றும் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ thanks for வாட்சிங் கைஸ். வேறு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன்.